Welcome to Nam Samaiyal Nam Kaiyil. இன்றைக்கி இட்லிப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கப் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் மிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், கறிவேப்பிலை. கறிவேப்பிலை பச்சையாக வேணாலும் எடுத்துக்கலாம், நான் காய வச்சது வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுக்கணும். உளுந்தம்பருப்பு வறுத்துக்கிட்டு இருக்கேன். இது நல்லா பொன்னிறம் ஆகிற வரையும் வறுக்கணும், கருகிராமல் வறுக்கணும். உளுந்தம்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து துவரம்பருப்பு வறுக்கணும். துவரம்பருப்பு வறுக்கிற போகிறேன். சட்டியில் எதுவும் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், சும்மா இருப்பு சட்டியிலே போட்டு வறுக்கணும். துவரம்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்தது கடலைப்பருப்பு வறுக்கணும். கடலைப்பருப்பும் வறுத்தாச்சு. இப்போ நல்லெண்ணெய் காய வச்சுருக்கேன். அதில் மிளகாயை போட்டு கருகிராமல் வறுத்தெடுக்கணும். மிளகாயை வறுத்துட்டு அந்த எண்ணெயை எடுத்து வச்சுருக்கேன். அதே சட்டியில் கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு எல்லாத்தையும் போட்டு வறுத்தெடுக்கணும். எல்லாம் வறுத்தாச்சு. நல்லா ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைக்கணும். பொடி முணுக்கியாச்சு. இதில் மிளகாய் வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்க எண்ணெயை ஊற்றி பெசரணும். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பெசரணும். எண்ணெய் ஊற்றி பெசரிட்டு மீதம் எண்ணெய் இருக்குது, அதை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இது ஆறின உடனே டப்பாவில் எடுத்து வைக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.